ஆகாஷ்வாணி. தேசிய கல்விக் கொள்கை குறித்த சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி. உரையாடுபவர் சென்னை IIT Kendriya வித்யாலயாவின் முதல்வர் திரு RN Senthilkumar. உடன் கலந்துரையாடுபவர் எமது செய்திப் பிரிவின் தலைவர் திரு R. Chidambaranathan.
கேடில் விழுச்செல்வம் கல்வி அஃதொருவற்கு மாடல்ல மற்றையவை. இது வள்ளுவர் வாக்கு. கல்விதான் அனைத்திலும் பிரதானம். ஒருவருக்கு கல்வியறிவு இருந்தாலே போதும். இதை எந்த அரசு உணர்கிறதோ அந்த அரசே வெற்றி பெறும். அந்த வகையில்தான் கல்வியை மாணவர்களுக்கு, வருங்கால தலைமுறையினருக்கு முறையாக கொண்டு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு மிகுந்த ஆலோசனைக்கு பின்னர் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் நமது புதிய கல்விக் கொள்கை என்னும் புதிய கல்விக் கொள்கை 2020. இந்த 2020ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த கல்விக் கொள்கை இன்றைக்கு 5 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. 5 ஆண்டுகள் என்பது சத்தமில்லாமல் பரபரப்பில்லாமல் நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போதே 5 ஆண்டுகள் கழித்து இந்த திட்டம் குறித்து அது விரும்பப்பட்ட இலக்கை எட்டியதா என்று பார்ப்போம் என்று சொன்னார்கள். அது எட்டப்பட்டிருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள இன்றைக்கு நம்மிடையே நமது அரங்கிற்கு வந்திருக்கிறார் சென்னை IIT வளாகத்தில் உள்ள கேந்திரிய வித்யாலயாவின் பள்ளி முதல்வர் திரு RN Senthilkumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதாவது சார், இந்த 1986ஆம் ஆண்டு தான் வந்து அது வரைக்கும் இந்த பியூசிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்தது. அப்புறம் தான் அந்த 10+2ங்கிற அந்த ஒரு கல்வி முறையை கொண்டு வந்தாங்க.
ஆமாம்.
86லேருந்து 1992 வரைக்கும் அந்த கல்விக் கொள்கை இருந்தாலும் அப்புறம் வந்த பிரதமர் திரு நரசிம்மராவ் அவர்கள் வந்து சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சுமார் ஒரு 35 வருட காலம் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே இருந்தது. ஆனால் அதையும் தாண்டி இல்லை, 21ஆம் நூற்றாண்டுக்கு இந்த கல்விக் கொள்கைகள் பத்தாது, நம்ம இளைஞர்களை வந்து மற்ற வெளிநாட்டு மாணவர்களுக்கு இணையாக இப்போ சின்ன சின்ன நாடுகள், சிங்கப்பூர் போன்ற நாடுகளெல்லாம் கல்வியில் முன்னேறி இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய இருந்தது. நம்ம உலகுக்கே குருவாக இருந்த இந்தியாவில் இப்படி ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வரணும், உலக நாடுகளுடன் போட்டி போடும் அளவிற்கு கொண்டு வரணும், இந்த விஞ்ஞான யுகத்துக்கு கொண்டு வரணுங்கிற நோக்கம்தான் இதுக்கு இருந்தது. ஸோ இது வந்து பயனுள்ளதாக இருந்ததா நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கிற இந்த ஸ்ட்ரக்சர் என்ன? இப்போ 10+2ங்கிற முறை போய் இப்போ வந்து 5+3
5 கூட்டல் 3 கூட்டல் 3 கூட்டல் 4.
4, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது நான்கு நிலைகளாக இருக்குது. அது பழைய இதில் 10 கூட்டல் 2ஆக இருந்தது. 12 வருட கல்வி இதாக இருந்தது. இப்போது 4 தளங்களாக மாற்றி விட்டார்கள். அது மாற்றி வந்து அடித்தள நிலை என்பது குழந்தைகள் 3 வயது முதல் அவர்கள் அந்த அடித்தள நிலையில் 8 வயது வரை அவர்கள் படிப்பார்கள். அதன் பிறகு ஆயத்த நிலைக்கு செல்வார்கள். ஆயத்த நிலையில் 3 வருடம், அதாவது 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு. முதல் 5 வருடங்கள் பால்வாட்டிகா 1, பால்வாட்டிகா 2, பால்வாட்டிகா 3. அதன் பிறகு முதல் வகுப்பு, 2ஆம் வகுப்பு. இந்த அடித்தள நிலை, ஆயத்த நிலை என்பது பழைய கல்வி இதன்படி தொடக்கப்பள்ளி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்ததை கிட்டத்தட்ட ஒரு 5 + 3 8 வருட ஒரு கல்வி திட்டமாக மாற்றியுள்ளார்கள். இது ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று, மிகவும் தேவையான ஒன்று.
இந்த 8 வருட காலத்தில் மாணவர்களுக்கு எத்தகைய கல்வி போதிக்கப்படுகிறது?
இந்த 8 வருட காலத்தில் குழந்தைகளுக்கு அந்த மூளையினுடைய வளர்ச்சியானது ஒரு பரிணாம வளர்ச்சியில் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய புரிதல்கள், காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் என்று சொல்வார்கள். அந்த காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் இந்த பருவ காலத்தில் அதிவேகமாக நடைபெறுகிறது. வயது கூட கூட ஏற்படக்கூடிய வளர்ச்சியை விட இந்த 8 வருட காலத்தினுடைய வளர்ச்சியானது ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு பெரும்பங்களிக்கிறது. அதனால் இந்த 8 வருட காலத்தில் இந்த கல்விக் கொள்கையில் வேறு வேறு வகையான மாற்றங்களை கொண்டு செலுத்தி அதில் ஆசிரியர்களுடைய பங்களிப்பை விட மாணவர்கள் பங்களிப்புடன் நடத்தக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி மெத்தட், அனுபவ கல்வி, எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங், டாய் பெடகாஜி, அதாவது பொம்மைகள் மூலம் கற்றுக் கொடுத்தல், வரைபடம் மூலம் கற்றுக் கொடுத்தல், பாடல்கள் மூலம் கற்றுக் கொடுத்தல், நடிப்பு மூலம் கற்றுக் கொடுத்தல், இந்த வெவ்வேறு வகையான முறைகளை அவர்கள் பயன்படுத்தி சிறு குழந்தைகளை தங்கள்பால் ஈர்த்து அவர்கள் இந்த கணிதமாக இருக்கட்டும், நம்மை சுற்றி உள்ள உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், அனைத்தையும் அவர்கள் கற்பிக்கிறார்கள். சிறார்கள் மிகவும் சந்தோஷமாக அதை கற்றுக்கொள்கிறார்கள்.
நீங்க சொல்றத பார்த்தா இப்ப நம்ம சின்ன வயசுல நீங்களும் நானும் படிக்கிற காலத்துல இருந்த அந்த வகுப்பறை மாடல் அதுவே மாறிவிட்டது என்று சொல்கிறீர்களா?
ஆமாம், அப்போ இருந்தப்போ ஆசிரியர்கள் வருவாங்க, அவங்க போர்டில் எழுத சொல்லி, அதை வாசிக்க சொல்லி,
பிரம்படி கூட உண்டு.
அதை அப்படியே திரும்ப சொல்ல சொல்லி, ஒரு மனப்பாடம் செய்ய சொல்லி, அதை திருப்பி நம்ம பரீட்சையில் எழுதி அதுக்கு மதிப்பெண் கொடுத்து, இப்போ இந்த அடித்தள நிலை, ஆயத்த நிலைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. குழந்தையினுடைய வளர்ச்சியை அவங்க எந்த மாதிரி வளர்ச்சியில் இருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் பெற்றோர்களுக்கு எழுத்து மூலயமா தெரிவிக்கிறோம், திறனாய்வு மூலியமாக நாங்கள் தெரிவிக்கிறோம்.
திறனாய்வா நீங்க
அதுக்கு குறிப்பாக மதிப்பெண் வழங்குவதில்லை. இது ஒரு பெரிய மாற்றம். ஆனால் குழந்தைகளுடைய பரிணாம வளர்ச்சியை, அவங்களுடைய மூளை திறனை எங்களால் பார்க்க முடியுது.
இப்ப 5 + 3 அப்படிங்கிற போது, அவங்க வந்து 5வது வகுப்பு தான் முடிச்சிருப்பாங்க.
5ஆம் வகுப்பு தான் முடிச்சிருப்பாங்க.
அந்த 5ஆம் வகுப்பிலேயே இந்த மாணவர்களுடைய ஆற்றல வந்து உணர்ந்துவிட முடியுமா?
கட்டாயம் உணர்ந்து கொள்ள முடியும். எண்ணையும் எழுத்தையும் வைத்து குழந்தைகள் வாழ்க்கையை எப்படி நடத்த முடியும், எண்ணும் எழுத்து இது ரெண்டும் இருந்தாலுமே போதும். இது எல்லாம் வந்து மொழி சம்பந்தப்பட்ட இதில் வந்துடும். அதாவது அவங்க
ஆமாம், மொழி தான் முக்கியம். நீங்கள் ஒரு கணிதமாக இருந்தாலுமே மொழி இருந்தால் மட்டும்தான் அது கணிதத்தை வந்து கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும்.
மொழி தான் முக்கியம். ஆமாம், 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 ஆமாம். அதாவது வந்து LSRWன்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
அதாவது வந்து கவனித்தல், லிசனிங், ஸ்பீக்கிங் பேசுதல், ரீடிங் வாசித்தல், ரைட்டிங் எழுதுதல்.
கவனித்தல், லிசனிங், ரெகக்னைஸ்,
இந்த நான்கும் வந்து மொழிக்கான ஒரு அடித்தளமாக அமையுது. அந்த மொழிக்கான அடித்தளத்தை சரியான முறையில் நம்ம அமைச்சிட்டோம்னா இந்த 8 வருடங்களில் மேலே மேலே கற்கிறதுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய சக்தியாக இருக்கும் அந்த குழந்தைகளுக்கு. அதே போல் எண்ணினுடைய இதை எடுத்தீங்கன்னா நம்மளுடைய கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இந்த 4 இதை வந்து சரியான முறையில் விதவிதமான இதை கொண்டு நம்மளுடைய பயிற்சி முறைகளை கொண்டு அவங்களுக்கு கற்பிக்கிறோம். அவங்க வந்து அந்த ஒரு கணிதத்தை அணுகுமுறையினே வந்து சுத்தமாக மாற்றினதுனால அந்த கணிதம் என்றால் ஒரு பயம் இல்லாமல் குழந்தைங்க அதை ஒரு வாழ்க்கையினுடைய நடைமுறை போல், ஒரு விளையாட்டு போல் அவங்க கற்றுக்கிறாங்க.
மாற்று.
அப்போ இந்த எண்ணும் எழுத்தினுடைய 2 இதையும் வந்து நம்ம அந்த அடித்தள நிலையிலையும் ஆயத்தள நிலையிலையும் குழந்தைகளை சரியான முறையில் தயார்படுத்திட்டோம்னா அவங்க மேலே வரும்பொழுது மற்ற பாடங்களை வந்து ஒரு இலகுவாக கற்றுக்கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தியை பெறுறாங்க அவங்க. அதனால் இந்த கல்விக் கொள்கை வந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினதில் எங்களுக்கெல்லாம் ஒரு கல்வியாளராக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள்லாம் நன்றி கடன் பட்டிருக்கோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு அதை பார்க்கும்பொழுது, அந்த குழந்தைகளினுடைய செயல்பாடுகளை பார்க்கும்பொழுது, அவங்களுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ இந்த 5 வருடம்ங்கிற போது இந்த திட்டத்தில் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்ட மாணவர்கள் இப்போ தான் 2ஆம் வகுப்பு முடிச்சிருப்பாங்க.
அதாவது என்னுடைய பள்ளியை பொறுத்த மட்டுக்கும் பால்வாட்டிகா 1, பால்வாட்டிகா 2, பால்வாட்டிகா 3 இந்த 3 வகுப்புகளுமே இருக்கிறது.
ஓகே.
தேசிய அளவிலேயே கிட்டத்தட்ட ஒரு 50 பள்ளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பால்வாட்டிகா தொடங்கப்பட்டது. கேந்திரிய வித்யாலயா சங்கத்தன் என்பது ஒரு முன்னுதாரணமாக நாட்டுக்கு இருந்தது பால்வாட்டிகா தொடக்கத்தை. அதாவது தேசிய கல்விக் கொள்கையினுடைய முதல் படியானது எங்களுடைய கேந்திரிய வித்யாலயா சங்கதனில் அழகாக அறிமுகப்படுத்தப்பட்டு என்னுடைய பள்ளியில் அது நடந்து கொண்டு வருகிறது. இப்போ என்னுடைய பள்ளியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பால்வாட்டிகா 1ல் சேர்ந்த குழந்தைங்க இப்போ வந்து 2ஆம் வகுப்பு வரை வந்திருக்கிறாங்க. அதனுடன் அது வந்து பால்வாட்டிகா வந்து எங்கள்கிட்ட வந்து ஒரே ஒரு செக்ஷன் தான் இருக்குது. இந்த 2 செக்ஷனுக்கு வந்து 2 பாடப்பிரிவுகளுக்கு வந்து நாங்கள் முதல் வகுப்பில் தான் சேர்க்கை நடத்துகிறோம். அப்போ முதல் வகுப்பில் வந்து எங்களிடம் சேரக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த பால்வாட்டிகா 3 வருடம் நம்மளிடம் படித்து முதல் வகுப்புக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை எங்களால் பார்க்க முடியும்.
மாணவர்களுடைய அணுகுமுறையில் மாற்றம் இருக்கு.
மாணவனுடைய அணுகுமுறை, அவர்களுடைய கற்றறியும் திறன், அவர்களுடைய அறிவுத்திறன், அவர்களுடைய பேசக்கூடிய பாங்கு, அவர்களுடைய கற்றலினுடைய குறிப்பிட்ட இதில் உள்ள திறன்களை பார்க்கும்போது மிகவும் வியப்படைய செய்தது எங்களுக்கு.
மிகவும் சுவாரஸ்யமாகத்தான் இருக்கிறது. சரி, ஆனால் இதை தவிர இது அறிமுகப்படுத்தப்பட்ட போது 1ஆம் வகுப்போ 2ஆம் வகுப்போ படித்திருந்த மாணவர்களுக்கு இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் கீழ் பாடங்கள் சொல்லப்பட்டதா, அல்லது அவர்களுக்கு பழைய முறைப்படி தான் இருந்தது?
அந்த பாடத்திட்டமானது 2 வருடங்களுக்கு முன்பு தான் புதிய பாடத்திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. புத்தகங்கள் புதிதாக மாற்றியமைக்கப்பட்டு 1ஆம் 2ஆம் வகுப்புகளுக்கான புத்தகங்களும் புதிதாக மாற்றியமைக்கப்பட்டது. இந்த வருடத்தில் 5ஆம் வகுப்புக்கான புத்தகங்கள் மாற்றியமைக்கப்பட்டு விட்டது. 7ஆம் 8ஆம் வகுப்புக்கான புத்தகங்கள் மாற்றியமைக்கப்பட்டு விட்டது. கடந்த கல்வியாண்டில் 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு இதற்கான புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டது.
இந்த மாற்றங்களை மாணவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள்?
அந்த மாற்றங்களில் முக்கியமான மாற்றமாக நான் கருதுவது அந்த புத்தகங்களினுடைய பொருளடக்கம்.
பாடச்சுமை
அந்த புத்தகங்கள் அழகான முறையில் எழுதப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க செய்முறை பயிற்சியுடன் சார்ந்த இந்த கருத்துக்களை அவர்களுக்கு சொல்லக்கூடிய விதமானது மிகவும் எளிமையாக, அழகாக, குழந்தைகள் தங்கள் கண்முன்னே செய்து பார்த்து அனுபவித்து அதை மீண்டும் செய்யக்கூடிய திறனை வளர்க்கும் முறையாக அது அந்த புத்தகங்கள் அமைந்திருக்கின்றன.
அப்படின்னா நீங்கள் சொல்கிற பார்த்தா இப்போ 8வது படிக்கிற மாணவர்களும் புதிய பாடத்திட்டத்திற்கு வந்து விட்டார்கள்.
வந்துவிட்டார்கள்.
இப்போ அவங்க இதற்கு முன்னால் அந்த வீட்டு பாடம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமை. அதேபோல் அந்த பருவ தேர்வுகள் ஒரு பெரிய சுமையாக இருந்தது.
ம், ம். ம்.
இந்த புதிய பாடத்திட்டத்தை அவர்கள் எப்படி அணுகுகிறார்கள்?
ம், ம்.
அதில் வீட்டு பாடங்கள் இருக்கிறதா?
வீட்டு பாடங்கள் என்பது அவர்களுடைய கற்றலை பரிசோதிக்கக்கூடிய முறையாக வைத்திருக்கிறோமே ஒழிய அது ஒரு சுமையாக அல்ல.
இம்போசிஷன் முறை ஒன்று இல்லை.
அந்த மாதிரி இல்லாமல் அவர்கள் ஒரு சந்தோஷமாக தாங்கள் பள்ளியில் கற்றதை அதை சென்று அதை வீட்டில் தாங்களாக கற்றுக்கொண்டு அதை அவர்கள் செய்து பார்க்கும் ஒரு முறையாகத்தான் நாங்கள் அணுகிறோமே தவிர அதை ஒரு சுமையாக நாங்கள் ஏற்படுத்துவது இல்லை. இதை கேந்திரிய வித்யாலய சங்கத்தனானது தன்னுடைய கொள்கையாகவே வைத்திருக்கிறது. அதற்காக தனியாக அறிவுறுத்தல் கடிதங்கள் எங்களுடைய துணை இயக்குனர் அவர்கள் மூலமாக எங்களுக்கு பள்ளி முதல்வர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு சுமையான ஒரு இதாக இருக்கக்கூடாது. வீட்டு பாடங்கள் என்பது ஒரு இலகுவாக குழந்தைகள் சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு அளவில் இருக்க வேண்டும் என்பதை கேந்திரிய வித்யாலய சங்கத்தின் அணுகுமுறையில் ஒரு கொள்கை முடிவாக வச்சிருக்காங்க.
இந்த மாணவர்களின் ஆற்றல் பற்றிய ஒரு பகுப்பாய்வை நீங்கள் எப்படி பதிவு செய்கிறீர்கள்?
மாணவர்களுடைய ஆற்றல் என்பது அவர்களுடைய தனித்திறன்களை வளர்க்கும் முறையாக எங்களுடைய கல்வி அமைகிறது. எங்களுடைய பள்ளிகளில் ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒரு தனித்திறன் உண்டு. அந்த மாணவர்களுடைய தனித்திறனை அறிந்து அவர்களுக்கு தகுந்தாற்போல் அந்த பாடத்திட்டங்களை நாங்கள் பயிற்சி செய்ய வைத்து அவர்கள் அதை மிகவும் சந்தோஷமாக கற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தும் விதமாக எங்களுடைய பயிற்சிகள் இருக்கின்றது. இதில் மிகவும் முக்கியமாக இந்த தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து திறன் மேம்பாட்டில் இந்த தேசிய கல்விக் கொள்கையானது மிகவும் கவனம் செலுத்தியுள்ளது. அதில் செயற்கை நுண்ணறிவு பாடமானது 6ஆம் வகுப்பிலிருந்து ஒரு பாடமாக சேர்க்கப்பட்டு அவர்களுடைய திறன் மேம்பாட்டிற்காக இது மிகவும் உதவியாக உள்ளது. இந்த தேசிய கல்விக் கொள்கையினுடைய ஒரு பகுதியாக பையில்லாமல் பள்ளிக்கு வருதல், பேக்லெஸ் டே.
அது உண்மையிலே நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
ஒரு வருஷத்துக்கு 10 நாட்கள் நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம். குழந்தைகளை வந்து அந்த அந்த பை கொண்டு வராமல் வரும் தினங்களுக்கு நாங்கள் வெளியில் ஒரு இண்டஸ்ட்ரியில், அதாவது வந்து ஒரு பெரிய நிறுவனத்துக்கு கூட்டி சென்று அங்குள்ளதை சுற்றி காமிக்கிறது, தபால் அலுவலகங்களுக்கு சிறார்களை கூட்டி செல்வது, வங்கிகளுக்கு கூட்டி சென்று அங்கு நடைமுறை உரிய விஷயங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்துதல், பக்கத்தில் உள்ள நல்ல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தலங்களுக்கு கூட்டி செல்லுதல், இந்த மாதிரியான இதுவும் இருக்கும். அது அல்லாமல் அவர்களை திறன்களை வளர்க்கக்கூடிய அளவில் உள்ள ஆசிரியர்களை அழைத்து அவர்களுக்கு அந்த கற்றலில் ஒரு ஆர்வம் ஏற்படும் வகையாக அவர்களுக்கு அந்த இதை சொல்லி கொடுத்து வருகிறோம். இது குழந்தைங்க ரொம்ப ரசித்து அந்த பேக்லெஸ் டேனா அவங்க ஒரு சந்தோஷமாக, இன்றைக்கி நான் பை இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு வரேன், இன்றைக்கி விதவிதமான பயிற்சிகள் இருக்கும், அதில் எல்லாம் நாங்கள் கலந்துக்குருவோம்.
ஆமாம், காலத்தில் பிறகு அதுதான் நினைவில் இருக்கும்.
அது நினைவில் இருக்கும் அவங்களுக்கு.
சரி, 2020ஆம் ஆண்டு இந்த கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட போது 2025ஆம் ஆண்டு நாங்கள் இன்ன இலக்கை எட்டுவோம் என்று மத்திய அரசு ஒரு இலக்கு நிர்ணயித்தது. இந்த 5 ஆண்டுகள் இன்றைக்கு நிறைவடைந்த நிலையில் அந்த இலக்கு எட்டப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
கட்டாயம் அந்த இலக்கானது எட்டப்பட்டு விட்டது. புதிய பாடப்புத்தகங்கள் 8ஆம் வகுப்பு வரை, அதாவது அடித்தள நிலை, ஆயத்த நிலை, நடுநிலை அனைவருக்கும் பாடப்புத்தகங்களானது புதிதாக மாற்றி அமைக்கப்பட்டு விட்டன. இது ஒரு பெரிய சவாலான விஷயங்கள். இது மத்திய அரசானது மிகவும் கவனத்துடன் செயல்பட்டு அதை நடைமுறைப்படுத்தி விட்டார்கள்.
நேயர்கள் இதுவரை கேட்டது தேசிய கல்விக் கொள்கை குறித்த சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி. இதன் தொடர்ச்சியினை நாளை இதே அலைவரிசையில் கேட்கலாம்.